வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள கோடநாடு பகுதியில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவிற்கு சொந்தமான எஸ்டேட் பங்களாவில் கடந்த 2017ஆம் ஆண்டு கொலை கொள்ளை சம்பவம் அரங்கேறியது. இவ்வழக்கில் 10 பேர் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டு Ooty ஒருங்கிணைந்த மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கோடநாடு வழக்கில் சம்பந்தப்பட்ட Ooty தனியார் விடுதி உரிமையாளர் சாந்தா என்ற சாட்சியை கேரள மாநிலத்தை சேர்ந்த சயான் மற்றும் வாளையார் மனோஜ் ஆகியோர் மிரட்டியதாக கடந்த 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி Ooty நகர மத்திய காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு கூடுதல் மகிழா நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வந்தது. வழக்கின் இறுதி தீர்ப்பு இன்று கூடுதல் மகிழா நீதிமன்றத்தில் நீதிபதி சோழியா வழங்கினார். அரசு தரப்பில் எவ்வித சாட்சிகளும் உறுதி செய்யப்படாததால் வழக்கில் இருந்து சயான் மற்றும் வாளையார் மனோஜ் ஆகியோரை விடுதலை செய்து நீதிபதி உத்தரவிட்டார்.
கோடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட வழக்கு ஏற்கனவே நீலகிரி மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடந்து வருவது எல்லோருக்கும் தெரியும். இந்த கோடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட வழக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாட்சியாக இருக்கக்கூடிய ராஜா லாட்ஜ், Ooty ராஜா லாட்ஜினுடைய ஓனர் சாந்தா என்பவரை, சாந்தா என்ற சாட்சி மிரட்டியதாக வேறொரு புதிதாக வழக்கு தொடுக்கப்பட்டது B1 காவல் நிலையத்தில். அந்த வழக்கு நாளது தேதி வரை உதகமண்டலம் கூடுதல் மகிழா நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வந்த நிலையில் அரசு தரப்பு சாட்சிகளை சரியாக விசாரித்து அவர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டினை சரியாக நிரூபிக்காத காரணத்தால் நீதிமன்றம் மனோஜ் மற்றும் வாளையார் மனோஜ் மற்றும் சயான் இருவரையும் விடுதலை செய்து தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த வழக்கு கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் சம்பந்தப்பட்ட எதிரிகள் மீது குண்டர் சட்டத்தை ஏவுவதற்கு ஏதுவாகவும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பிணையை ரத்து செய்வதற்காகவும் ஒரு புதிதாக ஒரு வழக்கு ஆதாரத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு போலீசார் புனைந்த ஒரு பொய் வழக்கு என்று நாங்கள் நீதிமன்றத்தில் வாதாடினோம். எங்களுடைய வாதங்களை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் சயான் மற்றும் வாளையார் மனோஜ் ஆகிய இருவரையும் விடுதலை செய்து இந்த தீர்ப்பளித்திருக்கிறது.
அந்த விடுதலை மெய்நோக்கி இல்லை, இந்த இதுக்கு மட்டும்.
அந்த கேஸ் இல்ல, கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு அது கேஸ் வேற. அதில் உள்ள சாட்சி ஒருத்தரை மிரட்டினதா இந்த வழக்கு போட்டாங்க. இந்த வழக்குல இருந்து இந்த சாட்சிகளை மிரட்டுக்காக சொல்லப்படக்கூடிய அந்த வழக்குல இருந்து விடுதலை. அந்த வழக்கே முழுக்க முழுக்க அவர்களுக்கு நெருக்கடி உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு போடப்பட்ட வழக்கு. அவர்களுக்கு குண்டாசு போட வேண்டும் என்றும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பிணையை நீக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக வேண்டி புதுவாக ஒரு வழக்கு ஆதாரம் உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அந்த வழக்கு போடப்பட்டது என்று நாங்கள் வாதிட்டோம். அந்த வாதத்தை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. அவர்கள் இருவரையும் விடுதலை செய்து தீர்ப்பளித்திருக்கிறது.
சென்னை நங்கநல்லூரில் திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா அமைச்சர் அன்பரசன் தலைமையில் நடந்தது.
ரெண்டு பெரிய கட்சி ஒன்னா இருக்குது. எந்தெந்த கட்சி? அது தமிழ்நாடு, அது பேர் கூட ஞாபகம் இல்லை. மூப்பனார் பையன் கட்சியும் தமிழர் மணியன் ஒன்னாயிட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்களா இல்லையா? ரொம்ப பெரிய பெரிய கட்சி. இன்னைக்கு செங்கோட்டையன் போய் ஒரு நடிகர் கட்சியில போய் சேர்ந்துக்கிறாரு. இன்னொன்னு நடக்க போகுதுன்னு பாருங்க. இன்னைக்கு செங்கோட்டையன் எடுத்து போய் போன ஒரு 3 மாசத்துக்கு முன்ன நிதி அமைச்சரை கூப்பிட்டு புத்திமதிலாம் சொல்லி ஒன்னாகும்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஒன்னாவது தயார் தான், ஆனால் எடப்பாடி என்ன சேர்த்துக்க மாட்டேன்றாரு. அவரு சேர்த்துக்க மாட்டேன், நீங்க தான் அவர்கிட்ட சொன்னோன்னு அவர்கிட்ட சொல்லி பார்த்தா கேட்கல, சேர்க்க மாட்டேன்ட்டாங்க. சரி நீ அங்கதான் போத்தால, நீ போய் விஜய் கிட்ட போய் ஏறிக்கன்னு சொல்லி யார் சொன்னத? மேல இருக்கிறன்னு சொல்லி தான் இந்த வேலை நடந்துக்குது. இன்னொன்னு கூத்து நடக்க போகுது பாருங்க. ஆனா இப்ப அரசியலுக்கான சூடு பண்ணி சூடு இருக்குது. இதெல்லாம் ஒரு சூடு கிடையாது. நாம நம்ம வேலையை பார்த்தா போறோம். பொதுமக்கள் நம்ம பக்கம் இருக்கிறாங்க. சாதனைகள் செய்திருக்கிற சாதனைகள் நம்ம பக்கம் இருக்குது. ஓட்டு திமுகவை தவிர வேற யாருக்கும் போட மாட்டாங்க. நாம வேகத்தோட வேலை பார்க்கணும்.
ஈரோடு LVR காலனியை சேர்ந்தவர் கமலா, வயது 65. இவரது கணவர் மணிகண்டன் சில ஆண்டுகளுக்கு முன் இறந்துவிட்டார். ஒரே மகன் மகேந்திர சேனாதிபதி. இவர் புதுச்சேரி தனியார் வங்கியில் மேலாளராக பணியாற்றி வருகிறார். மகன் புதுச்சேரி போனதும் ஈரோடு வீட்டில் கமலா மட்டும் தனியாக வசித்து வந்தார். தினமும் இரவில் தாயாருக்கு போன் செய்து பேசுவது மகேந்திர சேனாதிபதியின் வழக்கம். அதுபோல நேற்று இரவு 9 மணி அளவில் போன் போட்டார். ஆனால் செல்போனை அம்மா எடுக்கவில்லை. 1 மணி நேரத்திற்கு மேலாகியும் ரிப்ளை வரவில்லை. மகேந்திர சேனாதிபதிக்கு சந்தேகம் ஏற்பட்டது. பக்கத்து வீட்டில் வசிக்கும் பெண்ணுக்கு போன் செய்து போய் பார்க்கும்படி கூறியுள்ளார். அந்த பெண் சென்று பார்த்தபோது வீட்டின் முன்பக்க அறையில் கமலா ரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தது தெரியவந்தது. அதை கேட்டு பதறிய மகேந்திர சேனாதிபதி ஈரோடு போலீசாருக்கு போன் செய்து விஷயத்தை சொன்னார். ஸ்பாட்டிற்கு விரைந்த ஈரோடு மாவட்ட SP Sujatha நேரில் சென்று விசாரணை நடத்தினார். போலீசார், கைரேகை நிபுணர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று தடயங்களை சேகரித்தனர். கமலாவை கழுத்தை அறுத்து கொலை செய்த ஆசாமி அவர் அணிந்திருந்த 5 சவரன் செயினை எடுத்து சென்றிருக்கிறான். கமலாவின் சடலத்தை போலீசார் பிரேத பரிசோதனைக்காக பெருந்துறையில் உள்ள ஈரோடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
கமலா வீட்டின் அருகே பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்தனர். சந்தேகத்தின் அடிப்படையில் ஒருவரை போலீசார் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரித்து வருகின்றனர். அவர் வெளி மாவட்டத்தை சேர்ந்தவர். சில ஆண்டுகளாக ஈரோட்டில் வசித்து வருகிறார். நகைக்காக கமலாவை கொலை செய்திருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணை நடந்து வருகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மற்றும் பாம்பன் பகுதிகளைச் சேர்ந்த 20 மீனவர்கள் கடந்த அக்டோபர் 6ஆம் தேதி 3 விசை படகுகளில் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். அக்டோபர் 8ஆம் தேதி நள்ளிரவு கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடலோர காவல் ரோந்து கப்பல் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக 20 மீனவர்களையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மீனவர்களின் விசை படகுகள், மீன்பிடி வலைகள், பிடித்து வைத்திருந்த மீன்கள் அனைத்தையும் பறிமுதல் செய்தனர். மீனவர்களை விடுவிக்க கோரி மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை வைத்தனர். மத்திய மாநில அரசுகளின் முயற்சியால் இலங்கை கோர்ட் கடந்த 17ஆம் தேதி 20 மீனவர்களையும் விடுதலை செய்தது. இன்று காலை சென்னை வந்த 20 மீனவர்களை தமிழக மீன்வளத்துறை அதிகாரிகள் வரவேற்றனர். வாகனங்கள் மூலம் அவர்களின் சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைத்தனர்.